அமலாக்கத்துறை டாஸ்மாகில் நடந்துள்ள கணக்கில் வராத பண மோசடி குறித்து பயன்படுத்தியுள்ள வார்த்தைகளை பார்த்தால் திமுக அரசு பற்றி ஓர் ஊழல் இலக்கியமே எழுதும் அளவிற்கு இருக்கிறது என்று கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார் வேகா தலைவர் விஜய் இதுகுறித்து விஜய் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாடு முழுவதும் திமுக அரசின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள டாஸ்மாக் அலுவலகங்கள் மற்றும் டாஸ்மாக் தொடர்புடைய பல்வேறு நபர்களுக்கு தொடர்புடைய இடங்களில் கடந்த ஆறாம் தேதி அன்று அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது அச்சோதனையின் முடிவாக அமலாக்கத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது அதில் கணக்கில் வராத பணம் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது டாஸ்மாக் பணியாளர்களை பணியமர்த்துதல் இடமாற்றம் செய்தல் வாகனங்கள் டெண்டர் ஒதுக்கீடு பார் உரிமம் வழங்கும் டெண்டர் ஒதுக்கீடு கடைகளில் விற்பனையாகும் ஒவ்வொரு மது பாட்டிலுக்கும் பெறப்பட்ட ரூபாய் பத்து முதல் முப்பது வரையிலான கூடுதல் தொகை டிஸ்டிலரிஸ் மற்றும் பாட்டிலிங் கம்பெனிகள் மூலம் நடந்த முறைகேடுகளை பற்றி பெரிய பட்டியலே அந்த அறிக்கையில் வழங்கப்பட்டுள்ளது மேலும் இந்த முறைகேடு பற்றி விளக்கும்போது நன்கு திட்டமிடப்பட்ட கணக்கில் வராத பணம் ஈட்டுதல் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான பணம் பெறுதல் ஒவ்வெலாகிஸ்ட்ரேட்டட் ஸ்கீம் ஆஃப் அன் அக்கவுண்டட் கேஷ் ஜெனரேஷன் அண்ட் எல்லிசிட் பேமெண்ட்ஸ் டிஸ்டிலரிஸ் கம்பெனிகளுக்கும் பாட்டில் கம்பெனிகளுக்கும் இடையில் இருந்த மிகப்பெரிய கூட்டு த கொல்யூஷன் பிட்வீன் டிஸ்டிலரிஸ் அண்ட் பாட்லிங் கம்பெனிஸ் மூலம் நிதி சம்பந்தமான ஆவணங்கள் தவறாக கையாளப்பட்டு மேனிபுலேஷன் ஆஃப் பைனான்சியல் ரெக்கார்ட்ஸ் மறைமுகமாக அல்லது மறைக்கப்பட்ட முறையில் பணம் வருதல் கன்சீல்ட் கேஷ் ஃபுளோஸ் முறையான ஈப்பு சிஸ்டமேட்டிக் எவேஷன் நடந்துள்ளது என்று விவரிக்கப்பட்டுள்ளது இதை வைத்து பார்க்கையில் முறைகேடு செய்வதில் பெரும் அனுபவம் வாய்ந்த கைதேர்ந்த மற்றும் நுட்பமான மூளைகளால் மட்டுமே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்துள்ளதாக அர்த்தம் கொள்ளத் தோன்றுகிறது அமலாக்கத்துறை டாஸ்மாகில் நடந்துள்ள கணக்கில் வராத பண மோசடி குறித்து உள்ள வார்த்தைகளை பார்த்தால் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு பற்றி ஓர் ஊழல் இலக்கியமே எழுதும் அளவிற்கு இருக்கிறது மகளிர் உரிமை தொகை வழங்குவதை பெருமையாக பறைசாற்றும் இதே அரசுதான் மக்கள் நலனை கெடுத்து மதுவிற்கு அடிமையாக்கும் மது விற்பனையையும் செய்கிறது அதே மதுவை வைத்துத்தான் முறைகேடும் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது எவ்வகையிலும் இதுபோன்ற முறைகேடுகளை ஏற்கவே இயலாது என பொதுமக்களே கோபத்தில் கொந்தளிக்க தொடங்கியுள்ளனர் ஊழலில் காட்டாட்சியை உருவாக்க வல்லவர்கள் என்பதே திமுகவின் ஆட்சி அதிகார வரலாறு அமலாக்கத்துறை தற்போது கையில் அள்ளி இருப்பது ஆயிரம் கோடி ரூபாய் என்ற கையளவு நீரே இன்னும் தீவிரமாக ஆழ்ந்து ஆராய்ந்தால் இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் மட்டுமே சிறுமீன்கள் முதல் திமிங்கிலங்கள் வரை சிக்கும் என்றே தெரிகிறது ஆகவே இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முறையான நியாயமான விசாரணைக்கு உட்படுத்தி உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் ஆனால் விசாரணை நியாயமாக நடக்குமா என்பது மேலே இருக்கும் மறைமுக முதலாளிகளுக்கும் இங்கிருக்கும் அவர்களின் உறவுக்காரர்களுக்கும் மட்டுமே வெளிச்சம் இந்த வேளையில் இன்னொன்றையும் குறிப்பிட வேண்டும் இதுபோன்ற முறைகேடுகள் மூலம் ஈட்டப்பட்ட பணம்தான் இருநூறு தொகுதிகளை வெல்வோம் என்ற இருமாப்புச் சூளுரையின் பின்னணியாக இருக்கும் போல ஆனால் எத்தனை கோடிகளை கொட்டினாலும் இனி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் ஊழல் வித்தைகள் செல்லாது இவர்களை இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயம் ஒதுக்கி தள்ளுவார்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்